ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு நேச்சுரலான ஹோம் ரெமெடி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே இது தேவைப்படும். அதுவும் நம்ம ஒரு ரொம்பவே ஈஸியான ஒரு பொருள்லேருந்து இதை செய்ய போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதனால் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நமக்கு தேவையான இலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இலை தான் ஆலமரத்தோட இலைங்க. ஆலமரத்தில் இருக்க இந்த இலைகளை நம்ம பயன்படுத்தி மூணு விதமான பிரச்சனைகளை ஈஸியாக சரி பண்ணுறதுக்கான மூணு டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலமரத்தில் இருந்த இலைகளை நல்ல கொழுந்தாக இருக்கிறது, அதாவது இளம் இலையாக இருக்கும் இல்லைங்களா, முத்துன இலை இல்லாமல் கொஞ்சம் கொழுந்தாக இருக்க மாதிரி, அதாவது ஃபுல்லாக வந்து முத்துன மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு லைட் க்ரீனில் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இலையாக கொஞ்சம் பறித்து எடுத்துக்கணும். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சொல்யூஷன் பண்ணலாம். இந்த மாதிரி ஆலமர இலையை நிறைய விதமாக நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் எப்படி பயன்படுத்தணுன்றதை அந்த முறையை நம்ம பயன்படுத்தினா தான் அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நேச்சுரலாக இந்த ஆலமரத்தை இலையை யூஸ் பண்ணுறதுக்கான டிப்ஸ்லாம் பார்க்கலாம். பொதுவாகவே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, இயற்கையான நேச்சுரலான ரெமெடி கண்டிப்பாக ஒரு தடவை நம்ம பயன்படுத்தினோம்னா கொஞ்ச நாள் கழித்து நமக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அது வந்து அப்படியே பர்மனெண்ட்டாக நமக்கு இப்போ ஒரு பிரச்சனைக்கான தீர்வாக இருக்கும். ஆனால் இதுவே நம்ம இங்கிலீஷ் மெடிசின்ஸு எடுத்துக்கிட்டோம்னா எடுத்துக்கிற டைமில் வந்து நல்லாயிருக்கும். மறுபடியும் வந்து நம்ம அந்த டைம் வந்து அந்த முடிஞ்ச உடனே மருந்தோட மறுபடியும் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நேச்சுரலான ரெமெடிஸ்லாம் நமக்கு பலன் கிடைக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ஒரு வாரம்ன்றது ரெண்டு வாரம் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இது இருக்கும். அதுவும் இல்லாமல் நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு மாத்திரைகள் பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு பிரச்சனையை சரி பண்ணுறதை விட இந்த மாதிரி செய்யலாம். நல்ல கொழுந்தான ஒரு ரெண்டு மூணு இலையை எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதே போல் கொழுந்தான இலையை ஒரு நாலஞ்சு அரைச்சி கொண்டு வரேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம மூணு ரெமெடி பார்க்க போகிறோம். அந்த மூணு ரெமெடிக்கும் நான் சே தேவையான அளவுக்கு எடுத்து அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கொழுந்தாக இருக்கணும் பாருங்கள். இப்படி நான் அம்மியை வந்து காலையிலேயே கழுவி பூஜை பண்ணிட்டேன். அதனால் அப்படியே வந்து அரைக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும் பாருங்கள். இப்படி இதை தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். நீங்கள் என்ன தான் அரைச்சிங்கனாலும் லைட்டாக கொர கொரப்புன்னு தெரியும். ஏன்னா அந்த இலையே வந்து கொஞ்சம் நமக்கு கொர சொர சொரப்பாக இருக்கிற மாதிரி தெரியும் இல்லைங்களா. அதனால் இன்னொரு விஷயம், அரைக்கிறதுக்கு முன்னாடி இலையை வந்து நல்லா கழுவிக்கோங்க. அந்த பால் நம்ம கிள்ளணும் இல்லைங்களா, அந்த இலையை அந்த பால் வந்து இல்லாத மாதிரி நம்ம நல்லா கழுவிக்கணும். இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ வந்து நமக்கு இது கரெக்டாக இருக்கும். சொல்கிறேன் நான் எப்படி வந்து சொல்கிறேனோ அதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட். ஒரு வாரத்துக்குள்ளே என்னங்க, ஒரு மூணு நாள்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறமும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஓகே இது யூஸ் ஆகும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறமா ட்ரை பண்ணலாம். இப்போ அரைச்ச இலையை இந்த மாதிரி கொஞ்சமாக சாறு பிழிஞ்சு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இங்கே சாறு கொண்டு வந்திருக்கேன்.
அரைச்ச இலையிலேருந்து ஒரு பாட்டு எடுத்து, அதாவது நம்ம ஒரு இலை அரைச்சோம்னா இதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த இந்த இலையோட தண்ணியில் இந்த கடுகெண்ணெயை மிக்ஸ் பண்ணி இதை தலையில் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நைட்டில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அடுத்த நாள் வந்து காலையில் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு தடவை தான் ஹேர் வாஷ் பண்ணுறீங்க, ஆனால் இது தினமும் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தினமும் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவை ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிட்டு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து கொஞ்சம் காய விட்டுடுங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தலை சீவிக்கலாம், இல்லை ஏதாவது பண்ணலாம். ஏன்னா இது வந்து இலை வந்து நமக்கு தண்ணி மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஜஸ்ட் லைட்டாக வந்து கொஞ்சம் காய விடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு உடனே வந்து தலையை பின்னுறதோ இல்லை கொண்டை போடுறதோ பண்ணாதீங்க. கொஞ்சம் நல்லா வந்து ஆற விடுங்க. ஆறுனா ஒரு அஞ்சு நிமிஷம் தான், ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். அதுக்கப்புறமா நீங்கள் தலையை வந்து சீவிக்கலாம். இது வந்து நல்லா கடுகெண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டின அப்புறமா கையில் நம்ம எண்ணெய் தேய்க்கிற மாதிரி கையில் கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கையில் வந்து ரெண்டு கையில் ரப் பண்ணி அப்படியே தலை ஃபுல்லாக அந்த முடி ஃபுல்லாக அப்படியே வேர்லேருந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி பண்ணிவிட்டு விட்டுடுங்க. உங்களோட முடியோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை ஒரு மூணு ஸ்பூன், எந்த இலையோட சாறு மூணு ஸ்பூன் எடுக்கிறீங்க அப்படின்னா மூணு ஸ்பூன் கடுகெண்ணெய், அந்த மாதிரி ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. கடுகெண்ணெய் வந்து இப்போல்லாம் மோஸ்ட்லி வந்து தமிழ்நாட்டில் கூட இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நார்த் சைடில் வந்து கடுகெண்ணெய் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துவாங்க எப்போவுமே. இப்போ வந்து நான் ரீசெண்டாக நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன் கடுகெண்ணெய் யூஸ் பண்ணுற மாதிரி சவுத்தில் கூட. நான் வந்து நம்ம ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண வீடியோஸில் நிறைய வந்து கடுகெண்ணெயை பற்றி நம்ம ரெமெடிஸு, டிப்ஸு, அப்புறமா ரோஸு, ரெசிபீஸு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போவே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, கடுகெண்ணெயெல்லாம் சாப்பிடுவாங்களா சம் சமைச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து சவுத்தில் நிறைய பேர் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நான் ரீசெண்டாக ஒரு குக்கிங் ஷோவில் வந்து பார்த்துருந்தேன் கடுகெண்ணெய் யூஸ் பண்ணுற மாதிரி. தமிழில் ஒரு குக்கிங் ஷோ டிவி ஷோவில் பார்த்துருந்தேன். ஒரு ட்ரைலர் மாதிரி வருது இல்லைங்களா, ப்ரோமோ, அதில் பார்த்துருந்தேன். இந்த மாதிரி கடுகெண்ணெய் யூஸ் பண்ணி செஞ்சுருந்தாங்க. நான் அந்தளவுக்கு அதிகமாக வந்து டிவி ஷோஸ்லாம் பார்க்க மாட்டேன், எப்பயாச்சும் ஒரு ஒரு தடவை தான் பார்ப்பேன். அப்போ வந்து நான் பார்க்கும்போது அது கடுகெண்ணெய் வந்து யூஸ் பண்ணி செஞ்சுருந்தாங்க. அப்போ தான் நானே வந்து ஓ இப்போல்லாம் தமிழ்நாட்டில் கூட நிறைய கடுகெண்ணெய் பயன்படுத்துகிறாங்க போல் அப்படின்னு சொல்லி நினச்சேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதனால் மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், இவ்வளோதான் கிடையாது. ஒரு உங்களுக்கு மார்பகங்கள் வந்து ரொம்ப வந்து தொங்கி போச்சு, ரொம்ப வந்து கீழே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை அப்படியே கொஞ்சம் மேலே வந்து கட்டுப்பாட்டாக வைக்கிறதுக்கு நீங்கள் இதை பயன்படுத்தலாம். எவ்வளோ இலைகள் வேணுமோ அந்தளவுக்கு இலைகளை எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சி அதை வந்து மார்பகங்களை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க.
இந்த பேஸ்ட் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா நமக்கு போட்ட இடமே தெரியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் காலையில் வந்து குளிக்கும்போது வாஷ் பண்ணிடலாம். ஒரு மூணு நாள்லேயும் உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். எத்தனை நாளைக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன விஷயம் மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் முதல் நாள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து ஒரு இடத்துல உடம்புல வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எரிச்சல், நமைச்சல் இல்லை ஏதாவது கொஞ்சம் மாதிரி இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா நீங்கள் இதை வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சி நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை உங்களுக்கு பரவாயில்ல, இதை அப்ளை பண்ணிட்டீங்க, அடுத்த நாள் ரெண்டு நாளில் எதுவும் தெரியலை, உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். நல்ல சேஞ்சஸ்ஸை நீங்கள் ஒரு மூணு நாள்லேருந்து நாலு நாளுக்குள்ளவே பார்க்கலாம். இப்போ ரத்த மூலம் இருக்குது இல்லைங்களா ஒரு சிலருக்கு, அது வந்து கண்டிப்பாக இதை குடித்து மூணே நாளில் உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும்னு இல்லை, முழுசாகவே நின்றுடும் ரத்தம் வர்றது. இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஃபஸ்ட்டு அரைச்ச பேஸ்ட்டை வடிகட்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்களேன். ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் மிதமான சூடில் இருக்கிற தண்ணியை ஊற்றி இதை வந்து அப்படியே வெறும் டீ குடிக்கிற மாதிரி குடிச்சிக்கோங்க. இதோட டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு எதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. நம்ம லா நார்மலாக வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். அப்படியே வந்து இதை அப்படியே குடிச்சிட்டு வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. நீங்கள் இதை இந்த டைமில் தான் குடிக்கணும்னு இல்லை, நீங்கள் எப்போ வேணால் இதை குடிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற டைமில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரே தடவை குடிங்க. மூணே நாளில் நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு மூலமில் ரத்தம் வருதுன்னா கண்டிப்பாக ரத்தம் வருது நின்றுடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி மறக்காமல் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமா சேஃபாக பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.